கார்த்திகை மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி மகா சஷ்டி என அழைக்கப்படுது. அந்த நாளை சேர்த்து மொத்தம் 6 நாட்கள் விரதம் இருப்பது சூரசம்கார பெருவிழாவோடு இந்த விரதம் நிறைவடையும். கந்த சஷ்டி விரதம் இருக்கும் ஆன்மீக அன்பர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விரத முறைகளும் அதற்கான பலன்களும் இங்கே தரப்பட்டிருக்கு. குடும்பத்தில் துன்பங்கள் நீங்கவும் வேலைவாய்ப்பு கடன் தொல்லை நீங்கவும் இந்த விரதத்தை கடைபிடிப்பது நன்று. சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பது பழமொழி. இதன் உண்மையான பொருள் சஷ்டியில் விரதம் இருந்தால் கர்ப்பப்பையில் குழந்தை உண்டாகும் என்பதாகும். எனவே குழந்தை வரம் வேண்டும் பெண்களுக்கு இது மிகவும் சிறந்த விரதமாகும். சுருக்கமாக சொன்னால் இந்த விரதத்தை கடைபிடித்து விரும்பிய பலனை பெறலாம். murugan அருள் வேண்டி பக்தர்கள் இருக்கும் விரதங்கள் மிகச் சிறப்புடையது சஷ்டி விரதம். இந்த விரதத்தை மனதில் கொண்டே சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்ற பழமொழி எழுந்தது. சஷ்டி விரதம் இருந்தால் நல்ல குழந்தை பேரும் கிடைக்கும் என்பது பொருள். சஷ்டி விரதம் இருந்தால் நம் உள்ளத்தில் இறைவன் குடிக்கொள்வான் என்பது பொருளும் உண்டு. கந்த சஷ்டி ஆகிய ஐப்பசி மாத சுக்லபட்ச சஷ்டி முதல அந்த ஆண்டு முழுவதும் வரும் 24 சஷ்டிகளிலும் இந்த விரதம் கடைபிடிக்க வேண்டும். கந்த சஷ்டி தினத்துக்கு முன்வரும் பிரதமை முதல் 6 நாட்களும் உமிழ்நீரும் உள்ளே விழுங்காதவாறு நோன்பிருந்து இவ்விரதத்தை இருப்பது ஒரு முறை. அவ்வாறு இயலாதவர்கள் அந்நாட்களில் ஒரு முறை வீதம் 6 மிளகையும் 6 கை நீரையும் அருந்தலாம். உயிர் உணர்ச்சி வளர்க்கும் விரதம் இது. எனவே உப்பு நீர், எலுமிச்சம்பழம் சாறு, நாரத்தம்பழம் சாறு, இளநீர் முதலியவற்றை கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் அருந்தக்கூடாது. விரத நாட்களில் அதிகாலையில் எழுந்து நாட்கடன்களை முடித்து திருநீரணிந்து முருகவேலை தியானித்து பின் நீராடி தோய்த்துலர்ந்த இரு ஆடைகளை அணிந்து தம்பத்திலும் பிம்பத்திலும் கும்பத்திலும் முருகவேலை வழிபட்டு இரவில் நெய்யில் சமைத்த மோதகத்தை நிவேதித்து பூசிவிக வேண்டும். 7ஆம் நாள் காலை விதிப்படி பூசித்து கந்தன் அடியார்களுடன் அமர்ந்து பாரணை செய்தல் வேண்டும் என்று கந்த புராணம் விதிக்கின்றது. கந்தவேல் சூரபத்மனை வெற்றி கொண்ட நாளே கந்த சஷ்டி. நமது உள்ளத்தில் ஆட்சி செய்து வாழும் காமம் முதலிய சூரவனை முருகவேலின் ஞானவேலினால் அழித்து பேரின்பம் எழுதும் குறிப்பே சூரசம்காரத்தின் பொருளாகும். அதற்குரிய ஆன்மீக வீரம் பெற உதவுவதே கந்த சஷ்டி விரதமாகும். கந்த சஷ்டி விரதம் இருக்கும் நாட்களில் செகமாயை என்று தொடங்கும் திருப்புகழை பாராயணம் செய்வோருக்கு குழந்தை பேறு கிடைக்கும் என்று கூறியுள்ளனர். வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் கந்த சஷ்டி விரதம் இருப்போருக்கு குடும்பத்தில் மன நிம்மதி உண்டாகும், எதிரிகளின் தொல்லை நீங்கும், நன்மைகள் கிடைக்கும் என்று உண்மையாக கூறியுள்ளார். சஷ்டி 6 நாட்களும் கந்தபுராணம் படிப்பது என்பது ஒரு வகை வழிபாடாகும்.
பாம்பன் ஸ்ரீமத் குமர குருபாரசாத சுவாமிகள் கந்தபுராணத்தின் சுருக்கமான முதல்வன் புராண முடிப்பு என்று 10 பாடல்களை அருளியுள்ளார். இதனை பாராயணம் செய்தால் முழு கந்தபுராணத்தையும் பாராயணம் செய்த பலன் கிடைக்கும். மேலும் குமரகுருபர சுவாமிகள் பாடியுள்ள கந்தர் கலிவெண்பாவும் கந்தபுராணத்தின் சாரமாகும். பிரதமை தொடங்கி சஷ்டி முடிய 6 நாட்களும் எதுவும் சாப்பிடாமல் விரதம் இருந்து வள்ளி மணவாளனை பூஜை செய்பவர்களும் உண்டு. 6 நாட்களும் உபவாசம் இருக்க முடியாதவர்கள் சஷ்டி அன்று மட்டுமாவது எதுவும் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. மற்ற தினங்களில் பால், பழம் சாப்பிடலாம். முருகனுக்காக வெள்ளிக்கிழமை விரதம் இருப்பவர்கள் அதை ஐப்பசி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை அன்று தொடங்குவது சிறப்பு. அதிகாலையில் எழுந்து நீராடி அன்றைய பூஜை முதலியவற்றை முடித்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு முறைப்படி முருகப்பெருமானின் விக்கிரகத்தையோ அல்லது படத்தையோ வைத்து பூஜை செய்ய வேண்டும். வீட்டில் பூஜையை முடித்த பின் கோவிலுக்கு சென்று அங்கும் சிறப்பு தூப தீப நெய்வேத்தியங்களுடன் வழிபாடு செய்ய வேண்டும். இரவில் பால் பழம் மட்டும் அருந்தலாம். சுப்பிரமணிய புஜங்கம், ஸ்கந்தவேத பாத ஸ்வதம், ஷண்முக சச்கம், சுப்பிரமணிய பஞ்சரத்னம், திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம் முதலிய நூல்களை 6 நாட்களும் பாராயணம் செய்வது விசேஷம். கந்த சஷ்டி தினம் முதல் சூரசம்காரம் வரை மிக எளிமையாக சைவ உணவினை குறைந்த அளவில் உட்கொண்டு எப்பொழுதும் முருகனின் சிந்தனையிலேயே விரதம் இருங்கள். பொதுவாக விரத தினங்களில் மக்கள் சைவமாக இருந்தால் போதும் என்று எண்ணிக்கொண்டு பலகாரங்களை விருப்பமாக உண்ணுகின்றனர். ஆனால் விரதத்தை நியமத்தோடு கூடியதே இருப்பதே முழு பலனை தரும். கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் மதியம் உச்ச வேளையில் ஒரு பொழுது மட்டும் பச்சரிசி உணவு தயிர் சேர்த்து உண்ண வேண்டும். காலை மற்றும் இரவில் பால் பழங்கள் மட்டும் சாப்பிடலாம். ஆனால் வயோதிகர்கள், நோயாளிகள் ஆகியோர் விரதத்தின் போது அவரவர் உடல்நிலைக்கு தக்கபடி நடந்து கொள்ள விதிவிலக்கு உண்டு. காலை மாலை ஆகிய இரு வேளையும் நீராடுவது நல்லது. காலை மாலை வழிபாட்டின் போது அவசியம் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வதோ அல்லது கேட்கவோ செய்ய வேண்டும். 6 நாட்களும் அருகிலுள்ள murugan கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்வதும் கந்தபுராணத்தை கேட்பதும் அவசியம். மலைக்கோவிலாக இருப்பின் காலையிலும் மாலையிலும் முருகனுக்குரிய துதிகளை மனதில் ஜபித்தபடியே கிரிவலம் வருவது நன்மையை தரும். சூரசம்கார தினத்தன்று அதிகாலையில் எழுந்து நீராடிவிட்டு அவரவர் வழக்கப்படி நெற்றிக்கு விபூதி, சந்தனம், குங்குமம் இட்டுக் கொள்ளுங்கள். பூஜை அறையில் வழக்கமான இடத்தில் திருவிளக்கினை ஏற்றி குலதெய்வத்தை மனதார கும்பிடுங்கள். பிறகு சஷ்டி விரதம் இருந்ததன் பலன் கிட்ட அருள வேண்டும் என்று பிள்ளையாரிடம் மனதார வேண்டுங்கள்.
அடுத்து உங்கள் வீட்டில் உள்ள murugan படம் அல்லது சிறிய murugan விக்கிரகத்தினை எடுத்து கையில் வைத்துக்கொண்டு ஆறுமுகனை அகம் ஒன்றி கும்பிட்டு அன்போடு எழுந்தருள வேண்டுங்கள். பின் உங்கள் வசதிக்கு ஏற்றபடி சந்தனம், மஞ்சள், குங்குமம், ஜவ்வாது போன்றவற்றால் முருகனின் படம் அல்லது விக்கிரகத்திற்கு பொட்டு வைத்து பூ போட்டு அலங்கரியுங்கள். பூஜைக்கு உரிய இடத்தில் கோலமிட்டு அதன் மீது விக்கிரகம் அல்லது படத்தினை வைத்து தீபம் ஒன்றினை ஏற்றுங்கள். ஊதுபத்தி, சாம்பிராணி போன்றவற்றை புகையை செய்து நறுமணம் கமுக செய்யுங்கள். மனம் முழுவதும் அந்த மயில் வாகனனை நினைத்தபடி கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி, சுப்பிரமணிய புஜங்கம் போன்ற உங்களுக்கு தெரிந்த துதிகளை சொல்லுங்கள் அல்லது கேளுங்கள். ஏதும் இயலாதவர்கள் கந்தாசரணம், முருகாசரணம், கார்த்திகை பாலாசரணம் என்று உங்களுக்கு தெரிந்தபடி சரணங்களை சொல்லுங்கள். முன் செய்த பழிக்கு துணை முருகா என்று நாமம் என்பார் அருணகிரிநாதர். முருகப்பெருமானுடைய சஷ்டி விரத நாட்களில் முடிந்தவரை ஓம் முருகா என்று ஜபிப்பது நன்மை தரும். நிறைவாக தீப ஆராதனை காட்டி இயன்ற நிவேதனம் செய்யுங்கள். பாலும் பழமும் இருந்தாலும் போதும். எளியோர்க்கும் எளியோனான கந்த கடவுள் அன்போடு அளிப்பதை ஏற்றுக்கொள்வான். ஆனால் முழு மனதோடு செய்வது முக்கியம். அன்று மாலை ஒரு சிலர் முருகப்பெருமான் சூரனை வதம் செய்த கோலத்தை தரிசனம் செய்துவிட்டு திருச்செந்தூர் கடலில் நீராடுவர். மற்ற ஊர்களில் அவரவர் வீட்டிலோ இதர நீர்நிலைகளோ நீராட வேண்டியது அவசியம். அன்று இரவு பக்கத்தில் உள்ள murugan கோயிலுக்கு போய் தரிசனம் செய்துவிட்டு பச்சரிசி சாதம் சாப்பிட்டு விட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். வேறு சிலரோ மறுநாள் murugan கோயில்களில் நடக்கும் பாவாடை நைவேத்தியத்தை தரிசனம் செய்த பின்னரே சாப்பிட வேண்டும் என்று கூறுவதும் உண்டு. இவ்வாறு நீங்களும் கந்த சஷ்டி அன்று விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேறு என்பது கிடைக்கும். சகல சௌபாகியங்களும் உங்களுக்கு murugan அவர்கள் அருள்வார். கண்டிப்பாக இந்த ஆன்மீக பதிவு உங்களுக்கு நன்மையை பயக்கிருக்கும் என்று நான் நம்புகிறேன். நாளை நல்ல ஒரு அருமையான ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.